ஆட்சி பொறுப்பேற்ற முப்பத்து மூன்று மாதங்களில் தமிழகத்தின் கடன் சுமையை மூன்றரை லட்சம் கோடியாக முதலமைச்சர் ஸ்டாலின் ஏற்றிவிட்டுள்ளதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் திருவள்ளூர் தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் பொன் பாலகணபதியை ஆதரித்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மாதவரம் பகுதியில் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், இந்தியாவின் பொருளாதாரத்தை உயர்த்த நடுவண் அரசு பாடுபட்டு வருவதாக கூறினார். அதே நேரம் ஆட்சி பொறுப்பேற்ற முப்பத்து மூன்று மாதங்களில் தமிழ்நாட்டின் கடன் சுமையை மூன்றரை லட்சம் கோடியாக முதலமைச்சர் ஸ்டாலின் உயர்த்தியுள்ளதாகவும் அண்ணாமலை குற்றம் சாட்டினார்.
செய்ய முடியும் நினைக்கிறீங்களா? அவர் செய்யற மாதிரி இருந்தா இந்த முப்பத்தி மூணு மாதத்துல பண்ணிருக்க மாட்டாருங்களா? செய்யற மாதிரி இருந்தா இந்த முப்பத்தி மூன்று மாதத்துல செய்திருக்க மாட்டாரா? எதுவும் செய்யல. நாம் பொருளாதாரத்தை உயர்த்தி கொண்டிருக்கின்றோம். ஸ்டாலின் ஐயா தமிழ்நாட்டினுடைய கடனை உயர்த்தி இருக்கார். கடந்த முப்பத்தி மூன்று மாதத்துல மட்டுமே ஸ்டாலின் அவர்கள் மூன்று லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காருங்க. மூன்று லட்சம் கோடி.
இதனிடையே மதுரை மாவட்டம் அலங்காநல்லூரில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளர் ராஜா தலைமையில் பாமகவினர் ஊர்வலமாக சென்று கலந்து கொண்டு தேனி தொகுதியில் போட்டியிடும் டிடிவி தினகரனுக்கு ஆதரவு தெரிவித்தனர். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய டிடிவி தினகரன், சட்டப்பேரவை தேர்தலின் போது குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் தருவோம் என்ற வாக்குறுதியை முழுமையாக நிறைவேற்றாத முதலமைச்சர் ஸ்டாலின் இந்தியா முழுவதும் ஆயிரம் ரூபாய் தருவோம் என பொய் வாக்குறுதியை மீண்டும் தருவதாகவும் அவர் சாடினார்.
முதல்ல அசம்பிளி தேர்தலப்ப கொடுத்த வாக்குறுதிகளில் சிலிண்டருக்கு நூறுரூவா மானியம் குறைப்பேன்னாங்க, அது செய்யலை. இப்போ மறுபடியும் மக்களை ஏமாத்துறதுக்காக அவர் வந்து சிலிண்டர் விலையை குறைப்பேன்னு சொல்கிறாரு. இன்னொன்று, தமிழ்நாட்டிலேயே குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன்னு சொன்னார். இப்போ உரிமை பணம் வந்து தகுதிகள்ங்கிற குடும்ப தலைவின்னு வந்ததுக்கப்புறம் என்ன தகுதி வச்சு ஒரு ஐம்பது சதவீதம் கூட கொடுக்கல. இவர் இந்தியா ஃபுல்லாக சொல்லி ஏமாத்தலான்னு பார்க்குறாரு, அது நடக்காது.
இதனிடையே விருதுநகர் தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் ராதிகா சரத்குமார் ஜமாத் நிர்வாகிகள் மற்றும் இஸ்லாமிய மக்களை சந்தித்து ஆதரவு திரட்டினார். விருதுநகரிலேயே நிரந்தரமாக தங்கி மக்கள் பணியாற்றுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் ராதிகா தெரிவித்தார். இதேபோல் தென்காசி தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் ஜான் பாண்டியன் பாவூர் சத்திரம் பகுதியில் வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். கனிம வளங்களை கொள்ளையடிக்கும் திராவிட கட்சிகளை ஒழித்துக் கட்ட வேண்டுமென அவர் கூறினார்.